எடப்பாடி வந்து ஒன் டு ஒன் அமித்ஷா கிட்ட என்ன ஒத்துக்கிட்டு இருக்காருன்றது யாருக்கும் தெரியாது. அதனால வந்து எடப்பாடி தான் வந்து ஏமாத்துறாரு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே காங்கிரஸோடு திமுக கூட்டணி அமைத்த போது சட்டமன்ற தேர்தல்ல ஒரு தடவை ஈக்குவல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் பிரிச்சுக்கிட்டாங்களே. அதனால வந்துங்க கூட்டணி அப்படின்றது ஒண்ணும் பெரிய தப்பு கிடையாது. இதுல சிக்கல் என்னன்னா அதிமுக வந்து விழிப்பிதுங்குது. இவ்வளவு ஓப்பனா சில விஷயங்கள் நான்கு அறைக்குள் பேசந்த ஒத்துக்குந்தெல்லாம் அமித்ஷா வந்து வெளியே விடுறதால இபிஎஸ்க்கும் அதிமுக தலைமைக்கும் தான் நெருக்கடின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி தனித்தனியெல்லாம் நின்னாங்க. பாஜக ஒரு கூட்டணி வச்சது, அதிமுக ஒரு கூட்டணி. இவங்க ரெண்டு பேரும் வாங்கிய வாக்குகளை சேர்த்து இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல்ல நாங்க கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணா ஜெயிச்சிருவோன்னு சிறுபிள்ளை போல கணக்கு போடுறாரு அமித்ஷா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா சில நாளிதழ்களுக்கு கொடுத்த பேட்டி, அதில் அவர் சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த உடனே அதுல அதிகம் விவாதிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்தவுடன் என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னது கூட்டணி ஆட்சி தானா, இல்ல அது வந்து வழக்கமா சொல்லக்கூடிய ஒரு நடைமுறை தானான்னு அதை பெரிய அளவுக்கு விவாதிச்சாங்க. எடப்பாடியும் விளக்கம் கொடுத்தாரு. ஆனால் அது தொடர்ந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அது பேசு பொருளா மாறிக்கிட்டே தான் இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து அதுக்கு தீனி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு அமித்ஷா பேசிய போதும் என்டிஏவின் ஆட்சியில் பாஜகவும் அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த சந்தேகங்கள் மேலும் அதிகரிக்கிறது. உங்களுடைய பார்வையில் பிஜேபி என்ன திட்டத்துல இருக்காங்க? அதிமுகவுக்கு இது புரிந்திருக்கிறதா, இல்ல புரிந்தும் புரியாமல் இருக்கிறார்களா?
நான் மூணாவதா சொல்றேன், புரிந்திருக்கிறதா புரிந்தும் புரியாமல் இருக்கிறார்கள் என்பதை விட அமித்ஷாவோடு எடப்பாடி இது சம்பந்தமா ஒத்துக்கிட்டு வெளிப்படையா அவங்க ஆளுங்களுக்கே இன்னும் சொல்லலைன்றதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கன்சிஸ்டன்டா அமித்ஷா எல்லா இடத்துலயும் சொல்றாரு, இப்போன்னு இல்லைங்க. அவரு அந்த கூட்டணி அறிவிச்சதுல இருந்து கூட்டணி ஆட்சி தான், என்டிஏ ஆட்சி தான், அதுக்கு வந்து அதிமுக பழனிசாமி தலைமை தாங்குவார் அப்படின்னு தான் அப்பவும் சொன்னாரு. இப்ப இந்த செய்தித்தாள்களுக்கு அளித்த பேட்டிகள்லயே ரொம்ப தெளிவா என்டிஏ ஆட்சி தான், அதுல பிஜேபி பங்கு வகிக்கும்ன்றத தெளிவா சொல்றாங்க. அதுல அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கிளியரா இருக்கு. எடப்பாடி வந்து ஒன் டு ஒன் அமித்ஷா கிட்ட என்ன ஒத்துக்கிட்டு இருக்காருன்றது யாருக்கும் தெரியாது. அதனால வந்து எடப்பாடி தான் வந்து ஏமாத்துறாரு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா இவ்வளவு உறுதியா இவங்க சொல்ல மாட்டாங்களா?
இல்ல அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
பேட்டி முடிஞ்ச பேட்டி வந்த உடனேமே வைகை செல்வனா திமுக முன்னாள் அண்ணா திமுக முன்னாள் அமைச்சர், அவர் வந்து இதை மறுத்து இருக்கிறாரு. கூட்டணி அரசியலை தமிழ்நாடு கூட்டணி ஆட்சியை தமிழக மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னுலாம் சொல்லியிருக்காரு. பட் எனக்கு என்னவோ வந்து பிஜேபி ஆஹ் இபிஎஸ் ஆட்சியில் அமர்த்துவதற்காக இந்த பாடுபடலன்னு நினைக்கிறேன்.
இப்ப நீங்க சொல்லும் போது சொல்றீங்க இல்லையா, மறைமுகமாக அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி இந்த கோரிக்கைக்கு இசைவு தெரிவித்து விட்டார், தெரிவித்திருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அதுக்கு முதல்ல வாய்ப்பு இருக்கா? அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதுக்காக முயற்சிகளை பண்றாங்கன்னு புரியுது. ஆனா பிஜேபியே கூட்டணிக்குள்ள கேபினெட்டுக்குள்ள கொண்டு வந்தா என்னென்னலாம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். கட்சிக்காரங்க ஏத்துப்பாங்களா? தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா?
அதெல்லாம் வேற விஷயங்க. இப்ப இபிஎஸ்க்கு வந்து ஆட்சிக்கு எப்படியாவது வந்தாகணும், அது வந்து மற்ற விஷயங்கள்லாம் பின்னால, அதனால பின்னால அதெல்லாம் பேசிக்கலாம். இப்ப வந்து ரகசியமா ஒத்துக்கலாம்னு ஒத்துக்காம ஒரு உள்துறை அமைச்சர் பாஜகவின் நம்பர் டூ பொது வெளியில இப்படி எல்லாம் பேச மாட்டாருங்க. நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்க, கூட்டணி இதெல்லாம் பண்ணுவாங்களான்னு. ஏன் திமுக இதுக்கு முன்னால காங்கிரஸுக்கு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுன்னு போட்டி போட்டாங்களே, ஞாபகம் இல்லைங்களா? ஏற்கனவே காங்கிரஸோடு திமுக கூட்டணி அமைத்த போது சட்டமன்ற தேர்தல்ல ஒரு தடவை ஈக்குவல் நம்பர் ஆஃப் சீட்ஸை பிரிச்சுக்கிட்டாங்களே. அதனால வந்துங்க கூட்டணி அப்படின்றது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா, நீங்க கூட்டணின்னு போகும்போது தனியா உங்களால ஆட்சி அமைக்க முடியாது, வெல்ல முடியாதுன்னு போகும்போது நிச்சயமாக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற அத்தனை கட்சிகளுக்கும் அதிகாரத்தில் ஆட்சியில பங்கு தரணும் அப்படின்றதுதான் நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன். இது பல மாநிலங்கள்ல வெற்றிகரமாக செயல்படுது. ஆனா தமிழ்நாட்டுல என்னன்னா, ஒரு கட்சி ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காக தொடர்ந்து மக்கள் விரும்பல மக்கள் விரும்பல அப்படின்றாங்க. எந்த மக்கள் கூட்டணி ஆட்சியை விரும்பலன்னு எனக்கு தெரியல. அப்ப கூட்டணிக்கு தானே ஓட்டு போடுறாங்க. அதனால இப்ப பாருங்க எந்த அளவுக்கு மோசம்னா, திமுக மைனாரிட்டி அரசாக இருந்த நேரத்துல கூட காங்கிரஸ் ஆதரவு பாமக ஆதரவோடு தான் ஒரு பீரியட்ல கலைஞர் இருந்தார். ஜெயலலிதா அம்மா கூட மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப கூட வந்து மத்தியில அவர் கூட்டணியில இருந்தார் காங்கிரஸோட. ஆனா காங்கிரஸுக்கோ பாமகவுக்கோ தன்னை ஆதரிக்கிறார் என்பதற்காக சட்டமன்றத்துல அவங்க ஆதரவு இல்லைன்னா அவர் மைனாரிட்டி தான், ஆட்சியை அம நடத்த முடியாது. ஆனா அவங்களுக்கு இடம் கொடுக்கல. ஆக அது திமுக அதிமுக என்பவை காலங்காலமா கூட்டணி ஓட்டுக்கு வேணும், ஆனா ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பட் அதுக்கெல்லாம் காலம் வந்து கடந்துச்சுன்னு நினைக்கிறேன். இனிமேல் கோயலேஷன் எரா தான் தமிழ்நாட்டிலையும் வரும்னு நான் நினைக்கிறேன். இப்ப அமித்ஷா பேசுறது வந்து அவரு வந்து கரெக்டா தான் சொல்றாரு, அவருக்கு என்ன ஒத்துக்கொள்ளப்பட்டதோ சொல்றாரு. இதுல சிக்கல் என்னன்னா, அதிமுக வந்து விழிப்பிதுங்குது. இவ்வளவு ஓப்பனா சில விஷயங்கள் நான்கு அறைக்குள் பேசந்த ஒத்துக்குந்தெல்லாம்.
அமித்ஷா வந்து வெளியே விடுறதால இபிஎஸ்க்கும் அதிமுக தலைமைக்கும் தான் நெருக்கடின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இது வந்து ஆல்ரெடி செட்டில்டு இஷ்யூ தான் நான் நினைக்கிறேன்.
கட்சிக்குள்ள எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பாக்குறீங்க சார்?
என்ன கட்சிக்குள்ள என்ன தாக்கம் நினைக்கிறீங்க நீங்க? அதிமுக கட்சியில இருக்கிறவங்க யார் ரொம்ப பெரிய கொள்கை ரீதியா இருக்காங்க? மோடியா லேடியான்னு சொல்லி அந்த அம்மா வந்து மோடியை எதிர்த்தது, பாஜகவை எதிர்த்தது. இனி என் வாழ்நாளில் பாஜகவோட கூட்டணி செய்ய போக மாட்டேன்னு சொல்லுச்சு. ஆனா இபிஎஸ், அதுக்கு பின்னால ஓபிஎஸ், இவங்கெல்லாம் வந்து அதன்படி நடந்து கொண்டார்களா? பதவியில தொடரணும், முதலமைச்சர் பதவியில தொடரணும், ஆஹ் பதவிக்கு வரணும்ன்றதுக்காக கொள்கையாவது கத்திரிக்கையாவது அதெல்லாம் அதிமுகல இபிஎஸ்ல இருந்து கடைகோடி தொண்டை வரைக்கும் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பிரின்சிபிள்டான ஸ்டாண்ட் எதுலயும் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால அதெல்லாம் சும்மாங்க, கட்சியில எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம். ஆனா பொதுமக்கள் மத்தியில பாஜக கூட்டணி, இந்த மாதிரி கூட்டணி அரசு என்பதால் காமன் பப்ளிக் ஓட்டர்ஸ் மத்தியில அதிமுக கடுமையான தோல்வியை சந்திக்கும், கடுமையான அதிருப்திக்கு ஆளாகும். கட்சிக்காரங்க வேற, பப்ளிக் வேறங்க. Public will not accept the alliance or alliance government of A D M K and B J P in Tamil Nadu.
அதே நேரத்துல அதுல முதலமைச்சர் வேட்பாளர் பத்தியும் அமித்ஷா ஒரு விஷயத்த சூசகமா பேசியிருக்காரு. நேரடியா எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருந்தா விவாதங்கள் வரப்போறது இல்லை. அதை அதிமுகவுக்குள்ள பேசி முடிவு செய்வார்கள் அப்படின்னா ஏற்கனவே தான் ஒருத்தர் இருக்காரு, அவரை பேரை சொல்றதுல இவருக்கு என்ன தயக்கம்? இல்ல அதுல ஏதாவது அரசியல் இருக்கா?
இல்ல இல்ல எனக்கு என்னவோ அதுல அமித்ஷா வந்து ஜென்டிலா தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, நாங்க அதிமுக தலைமையில இங்க என்டிஏ போட்டி போடு தமிழ்நாட்டுல, சீஃப் மினிஸ்டர் அதிமுகல இருந்து தான் வருவாங்கன்னு சொல்றாரு. இத வந்து ஏன் மற்ற கட்சிகள் அல்லது அதிமுகவினரே எடப்பாடி பேரை சொல்லலன்றதுக்கு வருத்தப்படுறாங்க? அதாவது அமித்ஷா கிட்ட இந்த கட்சி என்ன அடகு வச்சுட்டாங்களா? Who is Amit Shah for A D M K? He may be a big leader, top leader for B J P. But A D M K பொறுத்தவரையில அந்த கட்சியின் பொதுச் செயலாளர், அந்த கட்சியின் நிர்வாக குழு, செயற்குழு தானே முடிவு பண்ணோம் முதலமைச்சர் வேட்பாளர்னு. இன்னும் தேர்தலுக்கு பத்து மாசம் இருக்கு. அதனால வந்து அவர் ஜென்டிலா தான் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்துல அமித்ஷா வந்து ஒரு தோழமையாக கூட்டணி கட்சி தலைவர் எந்த லெவல்ல பேசணுமோ அப்படிதான் பேசியிருக்காரு. ஆனா என்னன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஊடகங்கள் ரெண்டு வகையா அதை டீல் பண்றாங்க. அதாவது எடப்பாடியை மாத்திட்டு வேற ஒரு ஆளுக்கு போட போறாங்க, அதனாலதான் ஒரு பேரை சொல்லன்னு சில ஊடகங்கள் முனைப்பா இதை பரப்புறாங்க. அதிமுக இருக்கிற ஒரு செக்ஷனே அடிமையாய் போச்சு. ஏதோ பாஜக தான் முடிவு பண்ண போகுது அதிமுக யார் முதலமைச்சர் வேட்பாளர் மாதிரி அவரு சொல்லணும்னு எதிர்பார்க்கறதே சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. அவரை பொறுத்தவரையில் அந்த கூட்டணி அறிவிக்கும் போதே சொல்லிட்டாரு, நாங்க வந்து இங்க தேசிய ஜனநாயக முன்னணி எடப்பாடி அவர்கள் தலைமையில ஏடிஎம்கே தலைமையில தான் நாங்க ஃபேஸ் பண்ண போறோம்ட்டு. அதனால இதுல too much in between lines read பண்றதுன்றது சப்ஜெக்டிவ் தான். அதுக்கு உள்ள அர்த்தங்கள் உள்நோக்கங்கள் உண்டு. அதிமுக காரங்க இதை எதிர்பார்க்கறது அமித்ஷா கிட்ட ரொம்ப அவமானமா இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி ஐகான்கள் வழி நடத்தின கட்சி யார் அதிமுகவில் முதலமைச்சர் ஆக போறாங்கன்றத அதை வந்து அமித்ஷா வாயில சொல்லி கேட்கணுன்ற அளவுக்கு இருக்கிறது ரொம்ப வெட்ககரமானது, அவ அவமானகரமானது தான் நான் நினைக்கிறேன்.
அமித்ஷா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் என்டிஏ தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு. எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு கேட்கும்போது அவர் பார்லிமெண்ட்டை கம்பேர் பண்றாரு. லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதிமுக வாங்கிய வாக்குகள், தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்கிய வாக்குகள், இது ரெண்டையும் கிளப் பண்ணி பார்த்தா இயல்பாக இந்த கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு அவர் ஒரு உதாரணத்தை சொல்றாரு. அரசியல்ல நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது அவர் சொல்ற மாதிரி தான் இருந்திருக்கா கடந்த காலங்கள்ல?
அமித்ஷா வந்து அரசியல்ல வந்து ரொம்ப சாணக்கியர், தேர்தல் வியூகத்துல வந்து கெட்டிக்கார் அப்படின்ற மாதிரி பாஜகவினர் சொல்கிறார்கள். அது ஓரளவுக்கு உண்மை என்பதை நான் ஒத்துக்கொள்வேன். ஆனா ஆணைக்கும் அடி சறுக்கும் இல்லையா? அதனால சாணக்கியருக்கும் தப்பு நடந்திருக்குதுன்னு தான் சொல்றேன். ஏன்னா சட்டமன்ற தேர்தல்கள் வேற சூழல்ல நடக்குது, வேற அஜெண்டால நடக்குது, ஃபோக்கஸ் வேற மாதிரி இருக்கும். நாடாளுமன்ற தேர்தல்கள் ஃபோக்கஸ் வேற மாதிரி இருக்கும். இது கடந்த காலங்கள்ல பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டே எடுத்துக்கணும்னு சொன்னா, நான் அப்புறம் ரெண்டு மூணு ஸ்டேட் வரேன், இப்ப லேட்டஸ்ட் பழைய கதையை சொல்லணும்னு நினைச்சா, எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல நடந்தது. அதுல ரெண்டே ரெண்டு தொகுதியில தான், மொத்தம் முப்பத்தி ஒன்பது தொகுதியில ரெண்டே ரெண்டு தொகுதியில தான் முதல்வரா இருக்கிற எம்ஜிஆர் அதிமுகவினுடைய கட்சிக்கு வெற்றி கிடைத்தது. If I am correct, Sivakasi and Gobichettipalayam நான் நினைக்கிறேன்.
ஆமா, நாமக்கல்.
ஆஹ் ரெண்டு தொகுதி தான் ஆச்சுங்களா. உடனே எதிர்கட்சியில இருந்த ஆஹ் நம்ம தலைவர் கருணாநிதி அவர்கள் இதுதான் சான்ஸ், மக்கள் அவரை நிராகரிச்சுட்டாங்கன்னு மத்திய அரசு கூட அவர் கூட்டணியில இருந்தார் அப்போ காங்கிரஸ் நினைக்கிறேன், அதை நிர்பந்திச்சு இவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க.
ரெண்டு தொகுதியில தான் ஜெயிச்சார். முப்பத்தி ஏழுல திமுக கூட்டணி ஜெயிச்சது. அவரை டிஸ்மிஸ் பண்ண உடனே சட்டமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா? அப்ப எம்ஜிஆர் எல்லா இடத்துலயுமே ஒன்னதான் கேட்டார், நான் என்ன தவறு செய்தேன், எதுக்காக என்ன தோக்கடிச்சாங்க, டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு கேட்டாரு. அந்த தேர்தலில் எம்ஜிஆர் அமோக வெற்றி பெற்றார். இது ஒரு சரியான உதாரணம்னு நினைக்கிறேன். சட்டமன்ற தேர்தல் நிலவரங்களுக்கும் நாடாளுமன்ற தேர்தல் வர முடிவுகளுக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்ப லேட்டஸ்ட் உதாரணம் சொல்றேன். இப்ப தெலுங்கானா தெலுங்கானால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சட்டமன்ற தேர்தல் நடந்தது. சட்டமன்ற தேர்தல்ல ஆளுங்கட்சியா இருந்த பாரத் ராஷ்டிர சமிதி அது படுதோல்வி அடைஞ்சு காங்கிரஸ் வந்து எ ஸ்வீப்பிங் விக்டரி, அறுபத்தி அஞ்சு தொகுதி அறுபத்தி எட்டு தொகுதி ஜெயிச்சாங்க. பாஜக எட்டு தொகுதியில தான் ஜெயிச்சுது. முதலமைச்சரா ரேவந்த் ரெட்டி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல நாடாளுமன்ற தேர்தல் வருது. தெலுங்கானால உள்ள பதினோரு பதினாறு தொகுதி சிக்ஸ்டீன், அதுல ரிசல்ட் எப்படி வந்ததுன்னா எட்டு எட்டுன்னு வந்தது. யோசிச்சு பாருங்க. அதாவது அசம்பிளி தேர்தலில் அறுபத்தஞ்சு சீட்டு காங்கிரஸுக்கு, எட்டே சீட்டு தான் பாஜகவுக்கு. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வருஷம் கூட இல்லை, அதுக்குள்ள வந்த தேர்தல்ல என்ன வந்ததுன்னா பதினாறுல எட்டு எட்டு சரிபாதியாக பகிர்ந்து கொண்டார்கள். இது ஒரு உதாரணம். ரெண்டாவது உதாரணம், அமித்ஷாவினுடைய கூற்று எப்படி தப்பா போகுதுன்றதுக்கு ஹரியானா. ஹரியானால மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள பத்து தொகுதிகள்ல அஞ்சு இந்தியா கூட்டணி தான் காங்கிரஸும், அஞ்சுல வந்துட்டு பாஜகவும் ஜெயிச்சாங்க. ஆனா அதுக்கு பிறகு சில மாதங்களுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல மிகப்பெரிய வெற்றியை பாஜக அடைந்தது, படுதோல்வியை காங்கிரஸ் சந்தித்தது. அதுக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை பாருங்க. மகாராஷ்டிரா அடுத்தது. மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னு சொன்னா நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல நடந்த போது மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு தொகுதிகள்ல முப்பது தொகுதிகள்ல காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி, உத்தவ் தாக்கரே, சரத்பவார்லாம் இருக்க அந்த கூட்டணி முப்பது தொகுதிகள்ல அமோக வெற்றி பெற்றதுங்க. வெறும் பதினேழு தொகுதிகள்ல தான் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஜெயிச்சுதுங்க. முப்பது எங்கே, பதினேழு. ஒரு தொகுதி வேற ஒருத்தர் இண்டிபெண்ட் ஜெயிச்சார் சுயேட்சை நாற்பத்தி எட்டுல. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு நடந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி படுதோல்வி அடைந்தது.
பாஜக தலைமையிலான என்டிஏ அமோக வெற்றி பெற்று ஃபட்னாவிஸ் முதலமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப அஜித் பவாரும் ஷிண்டேவும் துணை முதலமைச்சர் ஆயிட்டாங்க. இப்ப நான் சொல்றது வந்து சில உதாரணங்கள். நாடாளுமன்ற தேர்தலின் போது மக்கள் மனநிலை, மக்களுடைய ஓட்டிங் வேற. சட்டமன்ற தேர்தலின் போது இஷ்யூஸ் ரைஸ் ஆகிற இஷ்யூஸும் வேற வேற. அப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல தனித்தனியா தான் நின்னாங்க. பாஜக ஒரு கூட்டணி வச்சது, அதிமுக ஒரு கூட்டணி. இவங்க ரெண்டு பேரும் வாங்கிய வாக்குகளை சேர்த்து இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல்ல நாங்க கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணா ஜெயிச்சிருவோன்னு சிறுபிள்ளை போல கணக்கு போடுறாரு அமித்ஷா. அவர் என்ன மறந்துட்டார்னா, நாடாளுமன்றத்துல மக்கள் காங்கிரஸா பாஜகவா, ராகுல் காந்தி பிரதமரா வரணுமா மோடி பிரதமரா வரணுமான்னு தமிழ்நாட்டுல தீர்மானகரமா ஓட்டு போட்டாங்க, ராகுல் காந்தி தலைமையிலான ஆட்சி அமையணுன்றதுக்கு. புரியுதுங்களா? அப்போ பாஜக அணி படுதோல்வி அடைந்தது. அதிமுக அவங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ல அவங்க எந்த ஆல் இந்தியா அலையன்ஸ்லயும் இல்லை, அவங்களும் படுதோல்வி அடைஞ்சாங்க. பல தொகுதிகள்ல மூன்றாவது இடத்துக்குலாம் போனாங்க. ஆக அந்த தேர்தல் முடிவுகள்ல இன்னைக்கு வந்து ஓட்டெல்லாம் கூட்டி கூட்டாஞ்சோறு போடுறோம்னு சொன்னா அமித்ஷாவுக்கு வந்து யாரோ மிஸ்கைட் பண்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்ல நாடாளுமன்ற தேர்தல்ல வாங்கிய வாக்குகள், நான் அந்த அணிக்கும் சொல்றேன், திமுக கூட்டணிக்கும் அது கிடைக்கும்னு நினைக்க வேணாம், அது வேற இது வேற. ஏன்னா இங்க வந்து திமுகவுடைய performance, non performance, omission and commissions, corruption, இது குடும்ப அரசு, இதெல்லாம் தான் அலசப்படும். இங்க வந்து ராகுல் காந்தியா மோடியா அப்படி இல்லை, யார் முதல்வரா வர வேண்டியது. ரெண்டாவது என்ன அமித்ஷா மறந்துட்டாருன்னா, ஒரு key factor has happened in Tamil Nadu politics, அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால என்னன்னு சொன்னா, தவெக புதிய கட்சி ஒரு பாப்புலரான ஆக்டர் விஜய் தலைமையில உருவாகி it is getting deeper deeper every day. இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அநேகமா கிங் மேக்கரா விஜய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வச்சிருக்காரு. இவர் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒண்ணுமே பண்ணல, he has taken no role, அது எந்த பக்கம்ன்ற ஆதரவும் இல்லை, அதுல நாங்க எதுவுமே செய்யலன்ட்டாரு. அப்போ இது எப்படி சரியா இருக்க முடியும்னு நான் கருதல. அதனால இது வந்து அமித்ஷாவுடைய தவறான கணக்கு. சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் வாக்குகள் என்பது டிஃபரெண்ட் டிஃபரான ஒரு கண்ணோட்டத்துல தான் செலுத்தப்படுகிறது. அதனால அது வந்து சாத்தியப்படாதுன்னு தான் நான் நினைக்கிறேன், அவர் நினைக்கிறது.
ஓகே சார், தாவேகாவை பத்தி இப்ப நீங்க சொன்னீங்க. தாவேகான்ற ஒரு ஃபேக்டரை அமித்ஷா கன்சிடர் பண்ணாம இப்படி சொல்றாரேன்னு சொன்னீங்க. ஆனா அதை பத்தியும் கேள்வி எழுப்பியிருக்காங்க அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது. அவர் தேர்தல் வரை பொறுத்திருங்கள், எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது கூட்டணிக்கு அவங்க வர மாட்டாங்கன்னு சொல்லலை, வந்துருவாங்கன்னு சொல்லலை, ஒரு கமா போடுறாரு. ஒரு ஒரு கேள்விக்குரிய மக்கள் மனசுல எழுப்புற மாதிரியான ஒரு விஷயமா அது இருக்கு.
இதுல வந்து ஒரு உள்நோக்கம் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அதாவது திமுகவுக்கு எப்படி தாவேக்காவை பாஜகவுடைய பி டீம் சி டீம் சொல்றதுல உள்நோக்கம் இருக்கிறதோ அது உண்மை இல்லையோ, அதே போல பாஜக தலைவர்கள் திட்டமிட்டு இந்த ஃபால்ஸ் நெரேட்டிவை இப்ப பார்த்தா நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் தான் இதெல்லாம் செய்யறாங்கன்னு பார்த்தா உச்சபட்ச தலைவர் அமித்ஷாவே இந்த விளையாட்டுல இறங்கியிருக்காருன்னு தான் தெரியுது. மிக தெளிவாக விஜய் பல முறை சொல்லிட்டாரு, அவங்க கட்சியில இருந்து அபிஷியலா சொல்லிட்டாங்க, பிளவுவாத அரசியல் ஒன்றியத்துல நடத்துற பாஜகவோடு தொடர்பு இல்லை, அது எங்களுக்கு சித்தாந்த எதிரி. எங்க பெரியாரை தன்னுடைய கொள்கை தலைவராகவும் அம்பேத்கரை தன்னுடைய கொள்கை தலைவராகவும் வச்சுக்கிறேன்ட்டு பகிரங்கமா அறிவிச்ச ஒரு கட்சி, சமூக நீதிக்காக போராடுகிறதாக சொல்லுகின்ற ஒரு கட்சி, இந்த வக்ஃப் போர்டு சட்ட திருத்தத்தை திமுகவே உச்ச நீதிமன்றத்துக்கு போல, திமுக சார்புல தனி நபர்கள் தான் போயிருக்காங்க. ஆனால் தவெக கட்சியின் சார்புல ஒன்றிய அரசினுடைய வக்ஃப் சட்ட திருத்தத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல சட்ட போராட்டம் நடத்துது. அப்ப இன்னைக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஜகவினர் விஜய வந்து அவரை வந்து எப்படியும் டைலூட் பண்ணும், விஜய் எஃபெக்ட் அமங் the ஓட்டர்ஸை டைலூட் பண்றதுக்கு அவர் எங்களுக்கு வருவார் என்ற ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. அது எப்படின்னா, அவருக்கு வந்து மைனாரிட்டிஸ் ஓட்டு, மற்ற எஸ்சி எஸ்டி தலித் ஓட்டுகள்லாம் கிடைக்காமல் செய்வதற்கு அவரை எப்பவுமே அந்த கட்சி சந்தேகத்தின் நிழலில் நிறுத்துறதுன்ற ஒரு டயபாலிக்கல் பிளான். இதுல வந்து டிஎம்கேவும் பிஜேபியும் ஒன்னா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தாவேக்காவினுடைய வளர்ச்சி, அதுக்கு செல்வாக்க மட்டுப்படுத்தணுன்றதுக்காக இந்த மாதிரி வேலை பண்றாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதனால அதுல எந்த அளவுக்கும் எந்த உண்மையும் இல்லை. ஆனா பொய் சொல்ல, அதான் அமித்ஷா என்ன சொல்லலாம்னா, நான் அவர் வருவார்னு சொல்லிய, நான் அவரோட பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லிய, இன்னும் நேர நாள் நிறைய நாள் இருக்கு, காட்சிகள் மாறும் அப்படின்னு சொன்னேன். நான் ஒன்னும் அவர் வருவார்னு பொய்லாம் சொல்லியேன். அதாவது திட்டமிட்டு ஒரு சந்தேகத்தை விதைக்கிறார்கள். அது திமுகவும் செய்து டெலிபரேட்டா, பாஜகவும் செய்து. திமுக செய்யறது என்னால புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதிமூணு பர்சன்ட் மைனாரிட்டி வாக்குகள் இருக்கு.
ஒரு இருபத்தோரு பர்சன்ட் எஸ்சி எஸ்டி வாக்குகள் இருக்கு. ஸோ முப்பத்தி நாலு பர்சன்ட் வாக்குல பெரும்பகுதிய திமுக தான் எல்லா தேர்தலையும் கடந்த ஒரு பத்து வருஷமா பெற்று கொண்டிருக்கிறது. இப்ப இந்த ஓட் பேங்க் வந்து பிளவுபட போது, இதுக்கு வந்து விஜய் ஷேரா வாங்க போறாரு, பெரும்பகுதி விஜய்க்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்ற அந்த அச்சத்தால் பயத்தால் தான் அவங்க வந்து ஆரம்பத்திலிருந்தே பிஜேபி பி டீம் பி அவர் தெளிவா சொல்லிட்டார். இன்ஃபேக்ட் நம்ம வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல பாஜகவை அரசியல்ல கொண்டு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாஜகவோடு கூட்டணி வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த கட்சிக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நாலு எம்பிங்களை அனுப்பிச்சு வச்சதே கலைஞர் கருணாநிதி திமுக தான். இதை மறுக்க முடியுமா? ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவை நாங்கள் தான் எதிர்ப்போம், பாஜக எதிர்ப்புல நாங்க சமரசம் செஞ்சுக்க மாட்டோம்ன்றாங்க. இன்றைக்கு கூட மேலிடத்துல கள்ள உறவு இருக்குதுன்னு விஜய் சொல்றாரு இல்லையா, அதை நான் உடன்படுறேங்க. அது இருக்குங்க டெல்லி லெவல்ல. இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, இவங்க நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ராகுல் காந்தியை சோனியா காந்தியை கூட மாட்டாங்க. அந்த கோவிந்த் இருந்தார் இல்லையா முன்னாள் ஜனாதிபதி, அவரை கூப்பிட்டாங்க. வெங்கையா நாயுடு கூப்பிடுவாங்க. அப்புறம் வந்து ராஜ்நாத் சிங் நாணயம் வெளியிட கூப்பிடுவாங்க. இப்ப இவங்களை பொறுத்த வரையிலங்க ஊழல்களை மறைப்பதற்காக agency E D, C B I, income tax இது மாதிரியான சென்ட்ரல் ஏஜென்சில இருந்து தப்பிக்கிறதுக்காக கள்ள உறவு கள்ள கூட்டணி ஒன்றிய அரசோடு ஒன்றிய ஆட்சியாளரோடு பாஜகவோடு வச்சிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம எல்லாருக்குமே வெளிப்படையா தெரியுது. அதனால தமிழ்நாட்டுல சொல்ல தான் திருடி பிறனை நம்பான்வாங்க இல்லையா, அது மாதிரி தான் வந்து கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு திமுக ஆஹ் தவெகவை வந்து பிஜேபியுடைய பி டீம் சி டீம் சொல்றாங்க. ஆனா மக்கள் அதை நம்ப போறது இல்லைன்னு வச்சுங்க. மக்கள் புத்திசாலிகள், அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. டாஸ்மாக் வழக்கு வேகமா வந்தத ஏன் இப்ப பின் பின்னால போகுது, ரிவர்ஸ் கியர்ல போகுது. இவர் வந்து அந்த ஆஹ் என்ன நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்த பிறகு எல்லாமே மாறுது இல்லையா. அதனால அமித்ஷா வந்து பாஜகவினர் ஏன் இந்த நரேட்டிவை, திமுக இந்த நரேட்டிவை செட் பண்றதை I can understand. But பாஜக அதுவும் உச்ச தலைவர் ஏன் இப்படி பேசுறாரு? You cannot talk like this. ஒண்ணு தவெகவோட அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும், இல்ல அதுக்காக முயற்சிகள் ஏதாவது மேற்கொண்டிருக்கணும். எதுவுமே இல்லாம வேகா அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, நான் அமித்ஷா சுச்சுவேஷன்ல இருந்தேன்னா இல்லைங்க எங்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கை முரண்பாடு இருக்கு.
அவங்க வேற, எங்க கொள்கை வேற. அவங்க பெரியார், அம்பேத்கர், திராவிடம் சொல்றாங்க, நாங்க அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, அவங்க எங்களை எதிர்க்கிறாங்க, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்லாம் பண்றாரு விஜய் அப்படின்லாம் சொன்னா I can understand. அதை விட்டுட்டு காலம் இருக்கிறது, இன்னும் நிறைய நாள் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்கள் வெள்ளித்திரையில் மீதினா, இது டெலிபரேட், அதாவது to damage the secular credentials of Mister Vijay தான் நான் நினைக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவர் ஆட்சிக்கு வருவதற்காக பாஜகவோடு கூட்டணி என்கிற சமரசம், ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி அது கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற முடிவு, இப்படி இந்த மாதிரி முடிவுகள் எடுப்பது அப்படிங்கிறது உண்மையில் அவர் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை தருமா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவருடைய தலைமை கேள்விக்குள்ளாக்கப்படுவதற்கும் அவருக்கான இடமே அங்க சந்தேகமாவதற்கும் இது ஒரு வாய்ப்பா போகும்னு பாக்குறீங்களா?
சரி, நான் உங்களுக்கு ஒரே ஒரு கோட் கொடுக்குறேன். இன்னைக்கு தினத்தந்தி நாளிதழில் அமித்ஷா அவர்களுடைய நேர்காணல் முழுமையா அச்சடிச்சு வந்திருக்கு. அதுல ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தமிழக சட்டசபை தேர்தலை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்ள போகிறீர்கள் அப்படின்னு அமித்ஷாவை பத்திரிகையாளர் கேட்கிறார். அதுக்கு அமித்ஷா சொன்ன பதில் என் பதில் இல்லை, திமுக அரசின் தோல்விகளையும் பிரதமர் மோடியின் சாதனைகளையும் மக்களிடம் எடுத்துச் செல்வோம், இந்த இரண்டும் இந்த தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கும். எவ்வளவு டேமேஜிங்கான பதில் யோசிச்சு பாருங்க. ஏடிஎம்கே ஹஸ் நோ ரோல் எலெக்ஷன்லயோ எலெக்ஷன் கேம்பெயின்லயோ. எம்ஜிஆர் சாதனை இல்ல, எம்ஜிஆர் ஆட்சியினுடைய சாதனைகள்ல, ஜெயலலிதா ஆட்சியினுடைய சாதனைகள்ல, ஏன் இபிஎஸ் நாலு வருஷம் ஆண்டாரு அந்த ஆட்சியின் சாதனைகள்ல எதுவுமே இல்லை. திமுக எதிர்ப்பு, அது anti incumbency, that I can understand. பிரதமர் மோடியின் சாதனை, பிரதமர் மோடி என்ன சாதனை பண்ணியிருக்கார் தமிழ்நாட்டுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அண்ணா திமுக என்ற ஒரு மாபெரும் கட்சியை முப்பது ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்த கட்சியை எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற ஐக்கான்கள் வழி நடத்திய அந்த இயக்கத்தை எப்படி பிஜேபி கிள்ளுக்கரை மாதிரி ப பயன்படுத்துது பாக்குறீங்களா? வேர் is the Modi? இதுன்னா நாடாளுமன்ற தேர்தலா மோடி சாதனைகளை சொல்றதுக்கு? ஆக அநேகமா அதிமுக பாஜக கூட்டணியை வைத்ததின் மூலம் தன்னுடைய தலையில தானே மண்ணவாரி போட்டுச்சா நான் நினைக்கிறேன். அதனால அந்த கட்சியின் வாக்குகளே அந்த கட்சிக்கு கிடைக்காது. இதான் இன்னைக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ரீடிங். அதனால இபிஎஸ் முதல்வர் ஆவாரா இல்ல, அவர் எதிர்கட்சி தலைவராக கூட ஆக முடியுமா? அந்த இடத்தையும் ஸ்டாலின் தான் பிடிப்பார் எதிர்கட்சி தலைவரா அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால நோ சான்ஸுங்க, ஏடிஎம்கே ரிவைவலுக்கு சான்ஸே கிடையாது because of its alliance with B J P.
நன்றி sir.
Okay, thank you.